NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா விதத்திலையும் எங்களோட குடும்பம் வந்து முன்னேற்றத்துல வரணும், நாங்க எப்பவுமே செல்வ செழிப்போட மகிழ்ச்சியா இருக்கணும், என் பிள்ளைங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா தாய் தகப்பனும் நினைக்கிறது ஒரு ஒரு அது ஒரு ப்ராசஸ். நம்மளோட நம்ம எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாருமே அப்படித்தான் நினைப்போம். அந்த மாதிரி நம்ம வீட்டுல எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு தெற்கு மேற்கு பகுதிகளில் மனோரஞ்சித மரம் வச்சு வளர்த்துங்க. இந்த மனோரஞ்சிதம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல் படைத்த ஒரு செடி. அது மரமா தான் வளர்ந்துருது, பெருசாயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி இடம் இருக்கிற இடத்துல நீங்க வந்து வளர்த்துங்க. நல்லா பண் இந்த மரத்தை வந்து நல்லா கீழெல்லாம் கிளீன் பண்ணி வச்சுக்கன்னா இந்த வாசனைக்கு வந்து பாம்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதனால இந்த மனோரஞ்சித செடி எங்கெல்லாம் இருக்கோ அங்க மகிழ்ச்சி உண்டு. அப்ப அதனால இந்த மனோரஞ்சித மரத்தை எல்லா வீடுகளும் மாடி தோட்டத்தை போட்டு கூட நீங்க வளர்த்துறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். செல்வ வளம் மட்டும் இல்ல, நிம்மதி நிறைவு தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். அது ரெண்டையும் கொடுக்கக்கூடியது இந்த மனோரஞ்சிதம். நம்பிக்கையோட இந்த செடியை வளர்த்துங்க, எல்லா வீடுகள்லயும் வாங்கி வைங்க, நல்லது நடக்கும். நற்பவி.